Welcome to Rahman TNPSC. நம்ம சேனலில் ஜென்ரல் சயின்ஸ் டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதுக்காக புதிய வெற்றியை நோக்கி ஒரு பயணம் அப்படின்ற ஒரு தேர்வு தலைப்பில் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன தலைப்பு நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நாங்கள் போட்டுருவோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி அந்த டெஸ்ட் சீரிஸோட பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம், சோர்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நீங்கள் வந்து சோர்ஸை டவுன்லோட் பண்ணி, சோர்ஸ் மீனிங் அந்த புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். என்ன டாபிக் படிக்க போகிறீங்கிற அந்த இதை நீங்கள் சமச்சீர் புக்கை கையில் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த பிடிஎஃப் டெஸ்ட்டு வந்து இருக்கும். அந்த டெஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களை ஆன்சர் செக் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா முகவுரை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு 30 கொஸ்டின் பார்த்தோம். பாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு தமிழும் மேக்ஸும் ஈஸியாக அமைஞ்சிருச்சுன்னா ஜிஎஸ்சில் தான் அவங்க வந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. இல்லை தமிழும் ஜிஎஸ்ஸும் ஓரளவுக்கு அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மேக்ஸில் ட்விஸ்ட் வச்சுருவாங்க. அதனால் எல்லாத்துக்குமே ஈவனாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஈவனாக தான் படிக்கணும் எல்லாத்தையுமே. ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்சில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அட்டவணைகள், பகுதிகள். இதில் அட்டவணைகள்லேயே வந்து 32 கொஸ்டின் வரையும் வந்துருச்சு. அதனால் பகுதிகள்லேருந்து இதில் எந்த கொஸ்டினும் கேட்கல. பகுதிகளை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேர்வு 3ஆக பார்ப்போம். நீங்கள் தேர்வு 2க்கு ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் கொஸ்டின், தற்போது இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகள் 12 அட்டவணைகள். தற்போது இந்திய அரசியலமைப்பில் உள்ள பகுதிகள் 25 பகுதிகள். அப்படியே இது வந்து தற்போதுன்னு வரும்பொழுது நீங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சைடில் சொல்லி பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது எத்தனை அட்டவணைகள் இருந்தது? 8 அட்டவணைகள். நாலாவது கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வினை கூறும் பட்டியல்களை பற்றி கூறும் அட்டவணை. நம்ம மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே அதிகார பகிர்வை பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை எதுன்னு கேட்டிருக்காங்க. மொத்த பட்டியல்கள் எத்தனை இருக்குன்னா 3 பட்டியல் இருக்கும். அந்த 3 பட்டியல்களையும் எவ்வளோ எவ்வளோ துறைகள் இருக்குங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கணும். அந்த பட்டியல்களை பற்றி கூறக்கூடிய அட்டவணை தான் இந்த 7வது அட்டவணை. சரி, இந்திய அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி கூறும் அட்டவணை. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி கூறும் அட்டவணை வந்து எதுனா அட்டவணை 8. இதில் மொத மொத வந்து நம்மளுக்கு 14 மொழிகள் தான் அங்கீகரிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ தான் 22 மொழிகள் வரையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆறாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, மாநில ஆளுநர், சிஏஜி ஆகியோரின் சம்பளம், படிகள் மற்றும் சலுகைகளை பற்றி கூறும் அட்டவணை அட்டவணை 2. சேலரி மோனமெண்ட்ஸ் வந்தாலே அது வந்து என்ன கண்டிப்பாக அட்டவணை 2 தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் மத்திய அமைச்சர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, சிஏஜின்னா வந்து தணிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க தான் சிஏஜி ஆகியோரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியின் வடிவங்களை விவரிக்கும் அட்டவணை.
பதவி பிரமாணம் உறுதிமொழி வந்துச்சுன்னா அவங்க அட்டவணை 3. சம்பளம்னு வந்துச்சுன்னா அட்டவணை 2, உறுதிமொழி பதவி பிரமாணம் வந்துச்சுன்னா அட்டவணை 3. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பில் 73வது சட்ட திருத்தம் 1992 படி சேர்க்கப்பட்ட அட்டவணை எது? ஸோ 11வது அட்டவணை, அதுதான் 73வது சட்ட திருத்தம் படி சேர்க்கப்பட்டது. இதில் வந்து நிறைய திருத்தங்கள் வந்து ஒரு 5-6 வரும். அதை மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப படிச்சுக்கோங்க. அதில் ஏதாவது கண்டிப்பாக கேட்கலாம். இது வந்து 11th 12th புக்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. 10த்தோட பேங்கே ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். ஸோ ஃபுல் அட்டவணையும் வர மாதிரி தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா PDF download பண்ணி படித்து வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பில் 12வது அட்டவணை எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? 74வது சட்ட திருத்தம். அப்படியே கொஞ்சம் கம்பேர் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறது 73வது சட்ட திருத்தம் எப்படி கொண்டு வந்தது 11வது அட்டவணை, 74வது சட்ட திருத்தம் எப்படி கொண்டு வந்தது தான் 12வது அட்டவணை. ரெண்டுக்குமே இயர் வந்து சேம் தான், அமெண்ட்மெண்ட் மட்டும்தான் 73 74, இது 11 இது 12. ஸோ 11வது அட்டவணை எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பில் பஞ்சாயத்துகளின் அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? அதில் எத்தனை தலைப்புகள் இருக்குது அப்படின்னா, பஞ்சாயத்துகளின் அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை 11வது அட்டவணை. அதில் எத்தனை தலைப்புகள் இருக்குன்னா 29 தலைப்புகள் இருக்குது. அதாவது ஒரு கிராம பஞ்சாயத்தில் என்னென்ன பணிகள்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த 29 தலைப்பும் அந்த இதில் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பில் நகர பஞ்சாயத்துகளின் அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது அப்படின்னா அதில் எத்தனை தலைப்புகள் இருக்குது அப்படின்னா அது 12வது அட்டவணை, 18 தலைப்புகள். ஏன் அடுத்தடுத்து வர மாதிரி கொடுத்துருக்கீங்கன்னா, அப்படி நீங்கள் படிக்கும்போது ஒரு கோர்வையாக ஒரு லெசன் படித்த மாதிரியும் இருக்கும். அதுக்காக தான் சில விஷயங்களை வந்து மாறாமல் கண்டினியூஸாக வரிசையாக வர மாதிரி கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? 14. அதில் முதல் மொழி எதுன்னு கூட உங்களுக்கு கேட்கலாம். இந்திய அரசியலமைப்பில் தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுடைய எண்ணிக்கை 22. இது இப்போ உள்ள டீட்டெயிலு. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளை நிர்வகிக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் வழிமுறைகளை குறிப்பிடும் அட்டவணை அட்டவணை 5. ஸோ எஸ்சி எஸ்டி அவங்க இருக்கக்கூடிய பிளேஸை நிர்வகிக்கக்கூடிய கண்ட்ரோல் வந்து பண்ணக்கூடிய அட்டவணை வந்து என்ன? அட்டவணை 5. அடுத்து மாநிலங்களவையில் ராஜ்யசபை மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றி கூறும் அட்டவணை அட்டவணை 4. ஸோ ஓகே, ராஜ்யசபாவில் மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசத்துக்கும் எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய அட்டவணை அட்டவணை வந்து 4. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வடகிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோரம் போன்றவற்றில் உள்ள பழங்குடியின பகுதிகளை நிர்வாகம் செய்வது தொடர்பான அட்டவணை. ஏற்கனவே நம்ம பார்த்தது எஸ்சி எஸ்டி ரெண்டு பேரோட கண்ட்ரோலும் இருக்கக்கூடியதை பார்த்துருக்கோம். அது அட்டவணை வந்து என்ன? அட்டவணை 5 இந்த பார்த்துருக்கோம். அட்டவணை 6ல் இந்த மாநிலங்கள் மட்டும் ஏடிஎம் ஸ்கொயர்னு சொல்லி இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கூட வச்சுருப்பாங்க. அஸ்ஸாம் ஏடிஎம்னா ஏ அஸ்ஸாம், மேகாலயா எம் வந்துடும், மிசோரமும் எம் வந்துடும், திரிபுராக்கு டி வந்துடும். ஏடிஎம்மில் 2 இருக்கனால ஏடிஎம் ஸ்கொயர்னு இதுக்கு வச்சுருப்பாங்க. இந்த ஏடிஎம் ஸ்கொயரில் இருக்க பகுதிகளில் இருக்கக்கூடிய பழங்குடியின பகுதியில் மட்டும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய பற்றி சொல்கிற அட்டவணை வந்து அட்டவணை 6. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியின் வடிவங்களை கூறும் சரத்து.
ஏற்கனவே நம்ம பார்த்த பதவி பிரமாணங்கிறது அட்டவணை 3. அந்த அட்டவணை 3ல் நம்மளுக்கு குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேருக்கும் வந்து எந்தெந்த சரத்துன்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவருக்கு 60, துணை குடியரசுத் தலைவருக்கு 69. மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் பெயர் மற்றும் அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம ஸ்டேட்டோட பேர், நம்மளுடைய அதிகாரம், அதேமாதிரி நம்ம யூனியன் பிரதேசத்தோட பேர், அதோடைய அதிகாரம், அதை வந்து பிரிக்கிறது, சேர்க்கறது, வைக்கிறது, எல்லா விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை அட்டவணை வந்து 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இதில் மத்திய பட்டியலில் எவ்வளோ துறைகள் இருக்குது, மாநில பட்டியலில் எவ்வளோ துறைகள் இருக்குது, பொது பட்டியலில் எவ்வளோ துறைகள் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் மாற்றி மாற்றி எதுவும் நான் கொடுக்கல, அப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் எல்லாமே இதில் வந்து சரிதான். மத்திய பட்டியலில் 100 துறைகள், மாநில பட்டியலில் 61 துறைகள், பொதுப்பட்டியலில் 52 துறைகள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அந்த மத்திய மாநிலத்துக்கு இடைப்பட்ட அதிகாரத்தை பற்றி கூறக்கூடிய அட்டவணை. இந்த இடத்துல படிக்கும்போது அதையும் நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். 7வது அட்டவணை, அதில் இருக்கக்கூடிய துறைகளை தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்துருக்கோம். மாற்றி கொடுத்து எல்லாம் இதில் மூணுமே வந்து அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஹிண்ட்டு மாதிரி அப்படியே டைரெக்டாக படிச்சுக்கலாம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஏன்னா அதிகார பகிர்வினை கூடிய பட்டியல்கள் எத்தனை? இப்போ தான் பார்த்தோம், மூணு பட்டியல் இருக்குது. அதில் இந்த இந்த துறைகள்லாம் இருக்குது. அதில் மத்திய பட்டியல் தான் அதிகமான துறை இருக்குது. அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா 7வது அட்டவணையில் அது இருக்குது. இந்திய அரசியலமைப்பில் 9வது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? சரி, 9வது அட்டவணை வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஒன்றாவது சட்டத்தை ஃபஸ்ட்டு பண்ண அமெண்ட்மெண்ட்டே இந்த அமெண்ட்மெண்ட்டு தான். அந்த அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் இந்த 9வது அட்டவணையை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம மொத மொத கொஸ்டின் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்தபோது எத்தனை அட்டவணை இருந்துச்சு அப்படின்னா 8 அட்டவணை தான் இருந்திருக்கும். இப்போ மொத மொத ஒரு அமெண்ட்மெண்ட்டு 1வது சட்ட திருத்தத்தை பண்ணி 1951 தான் மொத மொத 9வது அட்டவணையை மொத மொத சேர்க்குறாங்க. சரியா? இந்த 9வது அட்டவணை எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத அடுத்த கொஸ்டினில் பார்ப்போம். கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. 9வது அட்டவணை நிலச்சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு இந்த பற்றிய விதிமுறைகளை பற்றி குறிப்பிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சரி. 9வது அட்டவணை உச்சநீதிமன்றத்துடைய நீதி மறு ஆய்வில் விலக்களிக்கப்பட்ட சட்டங்களை பற்றியும் குறிப்பிடுகிறது. நம்மளுடைய ரிசர்வேஷனை தூக்கியே இப்போ வந்து என்னது அதில் 9வது அட்டவணையில் தான் இப்போ வச்சுருக்காங்க. இது 1951 இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து மேற்கண்ட அனைத்தும் சரி. இந்த கூற்றுகளை தான் ஆராய சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா 1வது சட்டத்திருத்தம் 9வது அட்டவணையில் நிலச்சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பை பற்றி சொல்லுது, அது சரி. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நீதி மறு ஆய்வு ஜுடிஷியல் ரிவ்யூக்கு விலக்களிக்கப்பட்ட அந்த சட்டங்களை பற்றியும் இது சொல்லுது. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கிறது நம்மளோட ரிசர்வேஷன், இதுவும் சரி. இது 1951 ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டதுங்கிறது தவறு. ஏன்னா 1951 ஒன்றாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் இந்த 9வது அட்டவணை கொண்டு வரப்பட்டதுன்னு இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ இதில் வந்து சி தப்பு. அப்போ எது இதெல்லாம் உங்களுக்கு வந்து சரி? ஏயும் பியும் மட்டும்தான் உங்களுக்கு சரி.
அடுத்தது 9வது அட்டவணையை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து 10வது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது? இது வந்து நாங்கள் குரூப் 2 2018 இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனாவது சட்ட திருத்தம்னு கேட்டிருந்தாங்க. ஒரு தடவை இது எந்த வருஷம்னு கேட்டிருக்காங்க. அதனால் இந்த 10வது அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது திருப்ப திருப்ப அதில் இருக்க எல்லா கொஸ்டினையும் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபுல்லாகவே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. 10வது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரணும்னா 52வது சட்ட திருத்தம் 1985. இதில் திருத்தமும் ஒரு வருஷத்தில் TNPSCயில் கேட்டுட்டாங்க, வருஷமும் கேட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. கொஸ்டின் வந்து கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி கூற்று காரணத்தை வச்சு தான் கேட்பாங்க. அதனால் கூற்று காரணத்தில் இருக்க விஷயங்களையும் படிச்சுக்கோங்க. 10வது அட்டவணை பற்றி இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம இப்போ ஆராய போகிறோம். 10வது அட்டவணை கட்சி தாவலின் அடிப்படையில் பாராளுமன்றத்திற்கு மற்றும் சட்டமன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய தகுதி நீக்கம். அந்த தகுதி நீக்கம்ங்கிறது இந்த இடத்துல 10வது அட்டவணை ரொம்ப முக்கியம். பற்றிய விதிகளை குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு ஒருத்தவங்க வந்து தாவுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்ன செய்யலாம், தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை தான் 10வது அட்டவணை அப்படிங்கிறது சரி. முதன் முதலில் செயல்படுத்தப்பட்ட மாநிலம் வந்து ஜம்மு காஷ்மீர், அதுவும் சரி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜம்மு காஷ்மீரில் தான் அதை செயல்படுத்தியிருக்காங்க. கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி உறுப்பினரை தகுதி நீக்கம் செய்யும் அதிகாரம் சபாநாயகரிடம் உள்ளது அப்படிங்கிறதும் சரி. அவர் தான் எல்லா முடிவையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாது, இதுவும் சரி. ஸோ அப்போ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இந்த 4 விஷயங்களும் சரி. இந்த 4 விஷயங்களையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் 2 3 ஏதாவது மாற்றி கேட்டு எது பொருந்தாதுன்னு கேட்டாலும் உங்களுக்கு வந்து சொல்ல தெரியணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாதுன்ற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? இந்த கொஸ்டினை இப்போ லாஸ்ட்டு 2024 குரூப் 4ல் இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இது எந்த சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டதுன்றது கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுலேருந்து வந்து என்ன தெரியும்னா, எப்போ ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து அதில் வந்து வந்துடுது உங்களுக்கு. 91வது சட்ட திருத்தம் 2003 எந்த அட்டவணையுடன் தொடர்புடையது அப்படின்னா அட்டவணை 10 தான். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதாவது கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாது. ஒரு கட்சியே பிரிஞ்சிருது, கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாது. அதாவது ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு அந்த உறுப்பினர் வந்து மாறிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறக்காக தான் அவங்கள தகுதி இழப்பே செய்கிறோம். இதே இது ஒரு கட்சியே வந்து என்ன செய்யுதுன்னா ரெண்டாக பிளந்துருச்சு, இவங்களும் அவங்களும் யாரும் ஒன்று சேராமல் இருக்காங்க அப்படிங்கிறப்ப இதில் இருக்க உறுப்பினர்களோ இல்லை இந்த பிரிவில் இருக்க உறுப்பினர்களோ நம்ம என்ன செய்ய முடியாது, தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாது. அது அந்த அட்டவணையில் எந்த திருத்தத்தின் மூலம் கொண்டு வந்தாங்கன்னா 91வது சட்ட திருத்தம் 2003. இதுதான் லாஸ்ட்டு குரூப் 4ல் நான் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த 91வது சட்ட திருத்தம் 2003 தான் அதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கேட்டிருக்காங்க. அது தொடர்புடைய அட்டவணை எதுதான், 10 தான். அடுத்து ஏற்கனவே கட்சி தாவலின் போது கீழ்கண்ட எதன் அடிப்படையில் தகுதி நீக்கம் செய்ய இயலும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மேலே சொன்னது மேலே உள்ள ஒரு கொஸ்டினில் வந்து என்ன பார்த்தோம், இதில் கட்சி தாவல்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அது மொத மொத எந்த மாநிலத்திற்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இதில் கட்சி தாவலின் போது எதன் அடிப்படையில் அவங்கள தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னாக்க, அவங்க தானாகவே முன் வந்து அந்த உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ தானாகவே முன் வந்து பதவி விலகுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்கள தகுதி செய்யலாம். கட்சியோட கொறடாவின் முடிவிற்கு எதிராக வாக்களித்தல், கொறடா என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் நம்ம வாக்களிக்கணும். அதற்கு ஆப்போசிட்டாக வாக்களித்தாலும் அவங்கள தகுதி நீக்கம் செய்யலாம். ஒரு சுயேட்சை உறுப்பினராக இருந்தால் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, வேறு கட்சியில் போய் சேர்ந்துக்கிடுவாங்க. அப்படி இருந்தாலும் அவங்கள தகுதி நீக்கம் செய்யலாம். நியமன உறுப்பினராக இருந்தால் அவங்க வந்து என்ன செய்யலாம், நாமினேட்டட் பர்சன் சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்களா இருந்தால் 6 மாதத்திற்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அவங்க வேறு எந்த கட்சியிலாவது போய் சேர்ந்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி இந்த ரூல்ஸில் எதுலையாவது அவங்க வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்கள தாராளமாக தகுதி நீக்கம் செய்யலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் மேற்கண்ட அனைத்தும். கட்சி தாவல் தடை சட்டத்தில் புதிய விதிகளை அறிமுகப்படுத்துபவர் யார்? நான் தான் சொன்னேன், இதில் எல்லா அதிகாரமும் யாருக்கு இருக்குன்னு சொல்லி முதலே பார்த்தோம், சபாநாயகருக்கு தான் இருக்குது. அவர் எத்தனை நாட்களுக்குள் புதிய விதிகளை கொண்டு வர வேண்டும் அப்படின்னா 30 நாட்களுக்குள் அவர் கொண்டு வரணும். சரி, அடுத்து கட்சி தாவலின் போது கீழ்கண்ட எதன் அடிப்படையில் தகுதி நீக்கம் செய்ய இயலாது? மேலே என்ன பார்த்தோம், தகுதி நீக்கம் செய்ய இயலுங்கிறத பார்த்தோம், கூற்று பார்த்தோம். இப்போ வந்து தகுதி நீக்கம் செய்ய இயலாது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு உறுப்பினர் வந்து அவைத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் போது, சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார், அவர் வந்து அவைத்தலைவராக நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அவர் வந்து என்ன செய்ய முடியாது, அவரை தகுதி அப்போ ஏன்னா அவர் வந்து அவர் வேறு பதவியில் இருக்கும்போது அதை ரிசைன் பண்ணிட்டு தான் இங்கே வருவார். அப்போ வந்து அவரை வந்து என்ன செய்ய முடியாது, தகுதி நீக்கம் செய்ய முடியாது. ஒரு கட்சியோட உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு, 3 பங்கு இருக்காங்க, அதில் 2 பங்கு ஒதுங்கி இருக்காங்க, எனக்கு வேறு கட்சியில் நாங்கள் சேர போகிறோம்னு சொன்னாங்கனாலும் அந்த 2 பங்கு கட்சிக்காரங்களையும் நம்ம என்ன செய்ய முடியாது, தகுதி நீக்கம் செய்ய முடியாது. ஒரு கட்சியோட உறுப்பினர்களில் 3ல் 1 பங்கு உறுப்பினர் கட்சியிலேருந்து விலகி தனித்திருந்தால், வேறு கட்சியில் நாங்கள் போய் சேரலை, ஆனால் இந்த கட்சியில இவங்க வந்து எங்களுக்கு இருக்க பிடிக்கும்னு சொல்லி அவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களையும் தகுதி நீக்கம் செய்ய இயலாது. இது மேற்கண்ட அனைத்துமே இதில் வந்து சரி. கட்சி தாவல் தடை சட்டப்படி கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு தான் இந்த இடத்துல கேட்டிருக்கோம். ஸோ கட்சி தாவல் தடை சட்டம் 1986 52வது சட்ட திருத்தம். இந்த 52வது சட்டத்திருத்தத்தின்படி 1986 கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டதுன்னு முதல் லைன் கொடுத்துருக்காங்க. இது நீதி புனராய்வுக்கு உட்பட்டது, சரி. தகுதி நீக்கத்தை எதிர்த்து வழக்கு தொடரலாம், இதுவும் சரி. மேற்கண்ட அனைத்தும்னா கிடையாது. இதில் நான் கேட்டிருக்கிறது வந்து என்னென்னா தவறானது. இந்த பி மற்றும் சி அப்படிங்கிறத வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா சரின்னு போட்டிருக்கேன். நான் கேட்டிருக்கிறது தவறானது இதுதான் கேட்டிருக்கேன். ஸோ இந்த ஆன்சர் வந்து தப்பு. இந்த ஆன்சர் நீங்கள் போட வேணால். பதிந்திருக்கு ஆன்சர் வந்து என்னென்னா கட்சி தாவல் தடை சட்டம் தான். ஏன்னா நம்மளுக்கு எந்த வருஷத்தில் கொண்டு இருக்காங்க, 1985 52வது சட்டத்திருத்தம். நான் இங்கே என்ன கொடுத்துருக்கேன், 1986ன்னு கொடுத்துருக்கேன். அப்போ அதில் எனக்கு கேட்டிருக்க கொஸ்டின் தவறானது. அப்போ ஏ தான் வந்து இதுக்கு சரியானது. இதே இது ஒருவேளை கீழ்கண்ட கூற்றுகளில் வந்து எது சரியானதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் கொடுக்க இந்த பி அண்ட் சி மட்டும் சரி அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், எல்லோரும் எழுதிக்கலாம். ஸோ இதை மட்டும் இந்த கொஸ்டினை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பின் தமிழ் வந்து எத்தனையாவது மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? முதல்ல எடுத்தோடனே 14 மொழியும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்று ஒரு ஆர்டர் படி இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழ் வந்து எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 12வது மொழியாக இருக்குது. சரி, அடுத்து பொறுத்துக. பொறுத்துகளை இப்போ 14 மொழி நமக்கு அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. 15லேருந்து அடுத்து 22 வரைக்கும் இப்போ நம்ம வச்சுருக்கோம். அப்போ 15லேருந்து 22 வரைக்கும் என்னென்ன ஆர்டரில் எந்தெந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுக்காக தான் இந்த கொஸ்டின். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா சிந்தி, ஏற்கனவே நம்ம 14 வச்சுருக்கோம். அப்போ சிந்தி 15, கொங்கணி 16, மணிப்புரி 17, நேபாளி 18, போடோ, டோங்கிரி, சாந்திலி, மைத்திலி. இப்போ இதில் 19, 20, 21, 22 அந்த லாங்குவேஜ் வந்து ஆர்டர் படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டினை ஆர்டர் படியே கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு திருப்பி இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு திருப்பி எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ சிந்தி வந்து எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டாக்கா 21வது சட்ட திருத்தம் 1967. கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இந்த மூணும் வந்து 71வது சட்ட திருத்தம் 1992 சேர்த்துருக்காங்க. போடோ, டோகிரி, சாந்திலி, மைத்திலி இது வந்து 92வது சட்ட திருத்தம் 2003 சேர்த்துருக்காங்க. அப்புறம் மேலே வந்து ஒரு கொஸ்டின் பார்த்தோம். இப்படி இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ரெண்டு சட்ட திருத்தத்துக்கு ஒரு ரிலேட்டடாக 73வது சட்ட திருத்தம் 1992 பார்த்துருக்கோம். 74வது சட்ட திருத்தம் 1992 பார்த்துருக்கோம். இப்போ 71வது சட்ட திருத்தமும் இதில் தான் 1992 தான் பார்த்துருக்கோம். ஸோ இதே டாப்பிக்குள்ளேயே 3 சட்ட திருத்தம் 71, 73, 74 3 1992ன்னு வருது. அது எது எதுக்குன்னு பிரித்து மட்டும் நம்ம படிச்சுக்கணும். அதே மாதிரி 2003 ஒரு சட்ட திருத்தம் மேலே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? கட்சி தாவல் தடை சட்டத்தில் 91வது சட்ட திருத்தம் 2003ன்னு பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல இந்த 4 மொழிகளை சேர்த்தது 92வது சட்ட திருத்தம்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் படிக்கும்போது இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் ரிலேட் பண்ணி படிச்சிங்கன்னா ஆப்ஷனில் சூஸ் பண்ணும்போது மிஸ்டேக் வராது. ஓகே, ஸோ இந்த மொழிகள்லாம் எந்தெந்த இடத்துல பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது எப்போ அப்படின்னா இந்த 14 மொழிகளுக்கு அப்புறம் ஒரு 22 வரைக்கும் நம்ம மொழிகள் இப்போ தற்போதுள்ள 22 மொழிகள் சேர்த்துருக்காங்களே, அப்போ 15லேருந்து இப்போ 22 வரைக்கும் சேர்த்த மொழிகள்லாம் எந்தெந்த இடத்துல பேசுகிறாங்க அப்படின்னா சிந்தி வந்து வடமேற்கு இந்தியா, கொங்கணி கோவா, போடோ நேபாளி இது ரெண்டுமே அஸ்ஸாமில் பேசுகிறாங்க. நேபாளி உத்தரப்பிரதேசம் மேற்கு வங்காளத்துலேயுமே பேசுகிறாங்க நேபாளி. மைத்திலி, சாந்திலி, நேபாளி இந்த லீலின்னு முடிகிற எல்லாமே வந்து பீகார்லேயே பேசுகிறாங்க. டோகிரி அப்படிங்கிறது இமாச்சல பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீர். இதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது நீங்கள் ஷார்ட்கட்டு ஃபன்னியாக ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு படிங்க, அப்போ தான் மறக்காது. இதை கூடயும் வந்து பொருந்தாதது எது அந்த மாதிரி இதில் எல்லாம் கொடுத்து கேட்கலாம், பொருத்துகளையும் கேட்கலாம். இப்போ நான் கொடுத்துருக்க இதில் எல்லாமே வந்து அது அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இதில் எல்லாமே சரி தான். இதில் எல்லாமே ஃபுல்லாக நோட் பண்ணி இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் 32 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குரிய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அந்த வீடியோவை பார்த்து உங்களோட ஆன்சரை வந்து சரிப்படுத்திக்கோங்க. டெய்லி புதிய வெற்றியை நோக்கி நமது பயணம் அப்படிங்கிற தேர்வில் தேர்வு கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஜிஎஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் டெய்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து அட்டவணையிலேருந்து கொடுத்துருக்கோம். நாளைக்கு வந்து பகுதிகள்லேருந்து எடுத்தாலும் இன்னும் 60 கொஸ்டின் 70 கொஸ்டின் ஆயிரும். அது வந்து கண்டினியூஸாக உங்களால் வீடியோ பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக பகுதிகளை தேர்வு 3ன்ற தலைப்பில் நாளைக்கு கண்டிப்பாக கொடுப்போம். பகுதிகள் படிச்சுட்டு வந்துடுங்க. இதேமாதிரி பிடிஎஃப்பை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை பார்த்து உங்கள் ஆன்சரை செக் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க.
ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். என்னென்னமோ ஒரு ஃபன்னியான வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம ஒரு வேலை வாங்குறதுக்காக நம்மளுடைய ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு வீடியோஸ் இது. நான் போடுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லா யூடியூபர்ஸும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் படிக்க வச்சணுன்றதுக்காக தான் ஒரு ஸ்டெப் எடுத்து ரொம்ப போகிறாங்க. இதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணி படிக்கிறவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.